ஹாய் மக்களே வணக்கம். சுட்டு விழி சுடரே எபிசோட்ல பார்த்தீங்கன்னா நம்ம அபிநயா ஒரு அழகான பெண் குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க சிறையில. சிறையில பத்து வயசுக்கு மேல எந்த குழந்தையும் அலோடு கிடையாதுன்னு காவல்துறை அதிகாரி சாவித்திரி அம்மா சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அபி கிட்ட, அபி நீ கவலைப்படாத, இந்த குழந்தைய வந்து என்ஜிஓ அதிகாரி நான் வர வைக்கிறேன், அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த காப்பகத்துல நல்லா பார்த்துப்பாங்க, நல்லா படிக்க வைப்பாங்கம்மா, நீ கவலைப்படாதன்னு சொல்றாங்க. இருந்தாலுமே அபி ஒத்துக்கல, அழுகுறாங்க. அம்மா நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன், இதை எடுத்துன்னு போயிட்டு எங்க அண்ணன் இருக்காரு, அவர்கிட்ட லெட்டரும் என் குழந்தைய ஒப்படைச்சிடுங்க, அவர் பார்த்துப்பாருன்னு சொல்றாங்க. அந்த என்ஜிஓ அதிகாரி மேடமும் அங்க போய் சுந்தரை சந்திக்கிறாங்க. சுந்தர் வந்து யார் என்னன்னு கேட்கவே, உங்க தங்கச்சி வந்து சிறையில இருக்காங்களே அபி, அவங்களோட குழந்தை இது, உங்ககிட்ட அந்த லெட்டர் அந்த குழந்தைய ஒப்படைக்க சொன்னாங்கன்னு அவர் கண் கலங்கி நல்லா விசாரிக்கிறாரு. நான் பாத்துக்கிறேன் மேடம், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. உள்ள இருந்து ஓடி வந்த சரளா சுந்தரோட மனைவி என்னன்றாங்க, அதெல்லாம் முடியாது, அவங்க அம்மாவே ஜெயில இருக்கா, என் குழந்தை இந்த குழந்தையோட வளர்க்க இந்த குழந்தைய என் குழந்தையோட வளர்க்க முடியாது, இந்த குழந்தைய எடுத்துட்டு போயிடுங்க, எங்கன்னா எடுத்து போய் விட்டுருங்கன்னு சொல்றாங்க. ஒரு மனசாட்சி இல்லாம. சுந்தர் என்ன சொல்றாரு, இங்க வா சரளா ஒரு நிமிஷம், இந்த வீடே அபிநயா தான், இந்த குழந்தைக்கு உரிமை இருக்கு இந்த வீட்டுல, வேணா ஒண்ணு பண்ணலாம், நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடலாம், இப்ப சந்தோஷமா அவ இருக்கட்டும் அப்படின்றாங்க. இதை கேட்ட சரளா வந்து அச்சோ இதை போயிட்டு நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சுடரை வேண்டா வெறுப்பா ஏத்துக்கிறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க மேடம், நான் இந்த குழந்தைய நல்லா பாத்துக்கிறேன், என் தங்கச்சி மகளன்னு சொல்றாரு நம்ம சுந்தரமும். சுந்தருக்கு நல்ல மனசு யாருக்கும் வராது. இந்த சரளா வந்து ரொம்ப கெட்ட புத்தி பேராசை பிடிச்ச பொம்பளையா தான் இருக்கா. அவளுக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, ஒன்னு தியா தருண். சுடர்கிட்ட வந்து நம்ம சுந்தர் நல்லா பாசமா பழகுறாரு, சரளாவும் நல்லா வெறுப்போட தான் பழகுறாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு நம்ம வீட்டு வேலைக்கு உபயோகப்பட்டுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை சேர்த்துக்கிறாங்க. தியா பேசவே மாட்றா மூஞ்சி கொடுத்து சுடர்கிட்ட. ஆனா தருண் மட்டும் தியா கிட்ட நல்லா பேசுறான், பழகுறான். அவன் எதனா தொட்டாலும் பார்த்தாலுமே தியா மூஞ்ச காட்டிட்டு இருக்கா நம்ம சுடர் பாப்பாவை. சுடர் அதெல்லாம் பொருட்படுத்தாம ஜாலியா சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. இவங்க வீட்டு வேலையெல்லாம் வ வீட்டு வேலையெல்லாம் எல்லாமே வாங்குறாங்க நம்ம சுந்தருக்கு தெரியாம இந்த சரளா. ஒரு பக்கத்துல ஒரு மீனாட்சி அம்மா வீட்டுல நல்ல விருந்து ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்றாங்க. அங்க மீனாட்சியோட போட்டோவுக்கு மாலை மரியாதையும் செஞ்சு அஞ்சலி செலுத்துறாங்க. எல்லாருக்கும் துணியும் கொடுக்குறாங்க. அங்க ஸ்வேதா வந்து ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. யாரு இந்த ஸ்வேதா, எதுக்கு இப்படி கத்துறான்னு தெரியல. அங்க யாரோ அபின்னு கூப்பிட்டுறாங்க. அந்த குரலை கேட்டவொடனே என்ன பண்றாங்க, டென்ஷனா எல்லாத்தையும் தூக்கி போட்டுறாங்க. இந்த அபின்ற பேரு இந்த ஏரியாலே எனக்கு கேட்கக்கூடாது, இந்த வீட்லயும் கேட்கக்கூடாது, எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, அவன் மட்டும் நேர்ல என்கிட்ட வந்தாலும் அவளை வெட்டி போட்டுருவேன், எதுக்கு இந்த அபி பேச்சு இங்க எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஜெயில இருக்கிற அபிக்கும் இந்த ஸ்வேதாக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பு தெரியல, எந்த ரிலேஷன் தெரியல, ஏன் இப்படி கத்துறாங்கன்னு தெரியல, அந்த இறந்து போன மீனாட்சி யாருன்னு தெரியல. இது சுத்தி தான் கதையும் நகருது. அபிநயா யாரு, சுடரோட அப்பா யாருன்னு, சுந்தர் வந்து அபிநயா கூட பிறந்த தங்கச்சா இல்ல உறவுக்கார பொண்ணா, பல விஷயம் காத்துட்டு இருக்கு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வர வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.